துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாத தொடக்கம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய அற்புதமான நாள். அதிசாரத்துக்கு வரார் குரு பகவான். உங்கள் ராசியில் சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதியும் செவ்வாவும் சேர்ந்து புதனும் சேர்ந்து சூரிய மங்கள யோகம், புதன் ஆதித்ய யோகம், அற்புதமான நேரம். சூரியன் செவ்வாவுடைய சாரம் சித்திர நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் நூற்றி முப்பது டிகிரியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க. இது வந்து சூரியன் செவ்வாவுடைய சாரத்தில் இருந்து செவ்வாவோட சேர்ந்து இருக்கிறதுனால ரெண்டு விதத்தில் சூரிய மங்கள யோகம் ஒன்று. ரெண்டாவது சமாச்சாரம் என்னன்னா, இந்த செவ்வாய் வந்து குருவுடைய சாரம், விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து தனஸ்தானாதிபதி, துளாராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி. செவ்வாய் குருவுடைய சாரம் வாங்கியிருக்கிறதுனால குரு மங்கள யோகம், சூரிய மங்கள யோகம், குரு மங்கள யோகம், புதனாதித்ய யோகம், மூணு யோகம் இந்த கன்னி, அதாவது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. கன்னியில் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரனும் புதனும் கிரக பரிவர்த்தனை. எல்லா கிரகங்களும் பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு போகும்போது மறைஞ்சு போயிடும். சுக்கிரன் மட்டும், சுக்கிரனுக்கு மட்டும் விதிவிலக்கு, பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு போகும்போது மறைய மாட்டார். இது யோகம். அதனால் கன்னிராசியில் பிறந்தவங்க, சாரி துளாராசியில் பிறந்தவங்களுடைய மிகப்பெரிய மன அழுத்தம் நீங்க போகுது. கன்னியில் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்க போகுது, மனக்கவலை நீங்க போகுது, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாக போகுது. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா அந்த சிக்கலிருந்து விடுவிக்கிறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை உடல் உபாதைகள் சரியாகும், முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் சரியாகும், ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக இந்த துலா ராசியில் பிறந்தவங்க எப்படின்னா, துலா ராசிக்காரங்க அவங்களுக்கு அவங்க கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவத்தை விட அவங்கள சார்ந்தவங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான் அதிகம், கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் அதிகம். என் அண்ணனை கரை சேர்த்தனேன், அக்காவை கரை சேர்த்தனேன், தங்கச்சியை கரை சேர்த்தனேன், தம்பிக்காரனை கரை சேர்த்தனேன், அப்பா வாங்கி வச்சுட்டு போனேன் கடன் நான் கட்டிகிட்டு இருந்தேன், தம்பி வாங்கி வச்சுட்டு இருந்த கடனை நான் கட்டினேன். இப்போ வரைக்கும் துளாராசிக்காரங்க மனசு தொட்டு சொல்லுங்க, நீங்கள் உங்களுக்கு பத்து ரூபாய் செலவு பண்ணியிருந்துப்பீங்கன்னா உங்களை சார்ந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இது உங்களுக்கான நேரம் பதினாறாம் தேதி. அப்படி என்ன சார் எனக்கான நேரம்? துலா ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரார். யாரோட வந்து சேருவார் அப்படின்னா தனஸ்தானாதிபதியோட சேர்றாரு. இந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு வந்துடுவார் பத்தாம் தேதி. இது எல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கையிலே தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தை பார்க்கிறார். அருமையான நேரம், அற்புதமான நேரம். குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா குருவுடைய சாரம், குருவுடைய சாரத்திலையும் குருவுடைய பார்வையில இருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். முன்னோருடைய ஆசீர்வாதம் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு பிறந்த நாள், ஒரு கல்யாண நாள், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்கு சேர்றீங்க, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, இந்த மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முன்னோர்கள், அதாவது உங்கள் மூதாதேவிகளை இந்த நேரத்தில் வழிபடுறது சிறப்பு. ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளாரே உங்கள் மூதாதேவிகள், தாத்தா இறந்துட்டார், பாட்டி இறந்துட்டாங்க, இல்லை எனக்கு தகப்பன் கிடையாது, இல்லை தாய் கிடையாது, இன்றைக்கி அவங்களுடைய கல்லறைக்கு போய் ஒரு தலவாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு பொருளெல்லாம் வச்சு ஒரு படையல் போட்டுட்டு வர்றது அன்னைக்கு இருந்த ஒரு பாரம்பரியம், அன்னைக்கு இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லையே, எல்லாமே மிஷின் வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அடக்கம் பண்ணிட்டு வந்த மூணாவது மாதம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுது. அப்போது வீட்டிலையே வடக்கு நோக்கி அவங்களுடைய படம் வச்சு, அதாவது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்ததுக்கப்புறம் பதினாறாம் தேதிக்கு மேலே, ஐப்பசி பதினாறாம் தேதிக்கு மேலே சில பேர் வந்து தீபாவளிக்கு முதல் நாள் முன்னோர்களை வழிபடுறது, நோன்பு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார வடக்கு பார்த்து உங்கள் முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சு தலவாழை இலை போட்டு ஒரு வஸ்திரம் அவங்களுக்கு கொடுத்துற மாதிரி, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு வஸ்திரம் ஒரு வஸ்திரம் எடுத்து வச்சு, துணி எடுத்து வச்சு அவங்களுக்கு பிடிச்சமான பொருளெல்லாம் வாங்கி அல்லது வீட்டில் செஞ்சு ஒரு தலவேலை தலவாழை இலை போட்டு மனசார படையல் போட்டு வணங்கி காகத்துக்கு கொண்டு போய் வைத்து வச்சுட்டு வாங்க. அந்த அன்னத்தை படைச்ச அந்த உணவை நீங்கள் உங்கள் குடும்பத்தார் சாப்பிடுங்க. அந்த வஸ்திரத்தை நீங்களே உடுத்துங்க. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு கொடுத்ததா நினச்சி நீங்களே உடுத்துங்க. இந்த மாதிரியான செயல்கள் செய்கிற பட்சத்தில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே இந்த மாதத்தில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குதானுங்க செய்யுது. இந்த பிரபஞ்சம் என்ன எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் கொடுக்குது. துளாராசியில் பிறந்தவங்க ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேர் பிற இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் நல்லது நடந்துருமா? இல்லையே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம். அதுக்கான நேரம் இதுவாக இருக்கட்டுமே, அந்த நேரம் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இதுவாக இருக்கட்டுமே, மிகப்பெரிய மாற்றம் கொடுக்கும். துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினாறாம் தேதி வராரு. சாதிக்கிறது உறுதி. ஐயா சாதிக்கிறனோ இல்லையோ, சாகாமல் இருந்தால் போதும். சில பேருடைய ஆதங்கம் தானே அது. சாதிச்சவங்க மட்டும் என்னங்க, பதிமூணு மாதத்தில் பிறந்தாங்களா இல்லை பதினஞ்சு மாதத்தில் பிறந்தாங்களா? அவங்க சாதிக்கிறதுக்கான ஒரு தருணத்தை, ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுனால தான் சாதிச்சாங்க. நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உங்களால் முடியுமா முடியாதான்னு மட்டும் சொல்லுங்கள். முடியாதுன்னா என்ன வேணால் பண்ணிக்கோங்க. என்னால் முடியாது, நான் எதுக்கு லாய்க்கப்பட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டா நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதே வேஸ்ட்டு தானே. இல்லை என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியுன்ற கான்ஃபிடன்ட் இருந்தால், தைரியம் இருந்தால், தன்னம்பிக்கை இருந்தால் பதினாறாம் தேதி செயல்படுங்க. வேலையில் சிக்கல் இருக்குதா தூக்கி போடுங்க, வேற வேலையை வந்துடும். காலம் பூரா அலறது, ஒரு நாள் அழுது தீர்ந்துடலாம். ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் இருந்தால் நம்ம என்ன உசுரா போயிட்டு போகுது, பார்த்துடலாம். மன தகரித்தோடு இருங்க. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறாரு. ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய், தனஸ்தானாதிபதி, தனகாரனுடைய பார்வை வாங்குறாரு. இதெல்லாம் நமக்கு பிரமாதம். இதனால் ஆகிறது ஆகட்டும், பார்த்துக்கலாம். துளாராசியில் பிறந்தவங்க மனஸ்தாபம் நீங்கிறதுக்கும் மனக்கவலை சரியாகிறதுக்கும் மன அழுத்தம் நீங்கிறதுக்கு உண்டான நேரம். ஒரு மனுஷனுக்கு பொருளாதாரம் நல்லா இருந்தால் குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கும். பொருளாதாரத்திலேயே தலை பிச்சுக்கிற அளவுக்கு சிக்கல் இருக்குது, பறக்க பறக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்னா எங்கிட்டு போய் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இந்த நேரம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னா, திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய், தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய், குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய சாரம், சுக்கிரன் திருமண காரகன், குரு பகவானுடைய சாரம் எல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கிறதுனால தொழில் ரீதியாக சிக்கலாக சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. வேணுமா வேணாமா நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அது சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குது இந்த பிரபஞ்சம். வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் இருக்குதா, அதுக்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் தருது. உங்களால் பயன்படுத்திக்க முடியுமா அல்லது பயன்படுத்திக்க முடியாதா, அது மட்டும்தான் இங்கே கேள்வி. சார் அஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன், பத்து வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன். வாஸ்தவம் தானுங்க. விஞ்ஞான ரூட்டில் பல சாதனைகள் பண்ணவங்க கூட எடுத்த உடனே ஒரு விஷயத்தை உருவாக்கிடல. பத்து தடவை, இருபது தடவை, பதினஞ்சு தடவை தோல்வி ஆனதுக்கு அப்புறம்தான் ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. சொல்லுவோம், படத்துலலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, வெற்றி அதை மறந்துடும், தோல்வி அது நமக்கு பாடம், மறுபடியும் கீழே விழாமல் இருக்கிறதுக்கான ஒரு அனுபவம். தோல்வின்றது அனுபவம். இத்தனை நாள், இத்தனை வருஷம், இத்தனை நாட்கள் அனுபவத்தை கொடுத்துருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இந்த பிரபஞ்சம் அனுபவத்தை கொடுத்துருக்கு, இப்போ வாய்ப்பு கொடுக்குது, சந்தர்ப்பம் கொடுக்குது. இது உங்களுக்கான நேரஞ்சாமி. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்காது. சரியா? இது எங்கள் ஊரில் சொல்கிற ஒரு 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 பழமொழி. இது வேறு மாதிரி தப்பாக கப்பாக எடுத்துக்கிடாதீங்க. ஏன்னா எல்லாரும் மாதிரியே கோர்வையெல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. பலன் சொல்லிகிட்டு இருக்கு. பலன்றது அது நூறு சதவீதம் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான். ஜோதிடர்களை சொல்கிறேன், இந்த தம்பி எப்படி தான் இப்படி சொல்கிறாருன்னு சொல்கிற அளவுக்கு தான் என்னுடைய பலன் இருக்கும். ஆனால் பேசுகிற விதம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேனுங்க. அதை பற்றி ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேனுங்க. ஆனால் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான நேரம் இதுதான். அதே மாதிரி இந்த வியாபார ரீதியாக ஃபாயின் பை அளவு கூட எதுவும் செஞ்சுக்கிட மாட்டேன். ஜாதகம் பார்க்குறதுக்கு நான் காசு வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்குறேன், அது என் பொழப்பு, அது என் பொழப்பு. ஆனால் நான் கொடுக்கக்கூடிய யந்திரங்கள் ஒரே ஒரு பர்சன்ட் கூட வியாபார நோக்கத்துக்காக தரமாட்டேன். நிறைய பேர் என்னால் எத்தனையோ குடும்ப குடும்பங்கள் வளர்ந்துருக்கு, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க. கமெண்ட்டில் சொல்கிறவங்க குறைவு தான், நேரில் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவு செய்து நான் எந்திரங்கள் கொடுத்து வளர்ந்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு நாலு பேருக்கு தெரியட்டும், சரிங்களா? அது பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது மனசார நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தை துளாராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.